வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கதை கேட்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு ஊரில் சொக்கலிங்கம் அப்படிங்கிறவர் ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய மனைவி, 2 மகன், ஒரு மகள் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அந்த ஊர்லேயே ரொம்பவே பணக்கார குடும்பம் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சொக்கலிங்கத்தோட குடும்பம் தான். வீடு, வயல், தோப்பு, பண்ணை வீடு அப்படின்னு என்னென்னலாம் வசதி வாய்ப்பு இருக்கணுமோ எல்லா வசதியுமே இருந்து அந்த வீட்டில் அந்த சந்தோஷமாக அந்த ஊரில் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே அவங்கள அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு அவங்க வாழ்வு இருந்தது. ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய அழகான குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவருக்கு தோப்பில் அழகாக ஒரு வீடு கட்டி வச்சுருந்தாரு. விடுமுறை சமயம் அப்படிங்கும் போது அந்த தோப்பில் போய் அந்த வீட்டில் தங்களுடைய விடுமுறையை கழிப்பது அவங்களுடைய பொழுதுபோக்காகவே இருந்துக்கிட்டு வந்தது. அந்த தோப்பு வீடு அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே ஒரு கண்ணாவே இருந்தது. அந்த ஊரில் வாழ்கிற வேறு சில பணக்காரர்களுக்கு அந்த தோப்பு வீடை எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா அப்படி ஒரு அழகான வீடு அது. அதை வாங்கிட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் ஆடம்பரமாகவும் நிம்மதியாகவும் வாழலாம் அப்படிங்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற நிறைய பேருக்கு அதை எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற போட்டி நிறைய பேர்கிட்ட இருந்தது. ஆனால் எல்லாருமே சொக்கலிங்கக்கிட்ட வந்து பேசியும் கூட அவர் அந்த தோப்பு வீடை விற்கிறதுக்கு அவருக்கு மனசே கிடையாது. அந்த வீடு நம்மளே வச்சுக்கணும், இன்னும் நல்ல விலைக்கு வந்தால் அதை விற்றுறதுக்கு நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் வேலை நிமித்தம் காரணமாக சொக்கலிங்கம் பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்தது. அவர் அவருடைய மகன், மகள், மனைவி எல்லாத்துக்கிட்டேயுமே நான் இந்த மாதிரி வெளியூருக்கு போகிறேன், நான் வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், நீங்கள் தான் பத்திரமா இருந்துக்கணும், வீடு, தோப்பு, வயல் எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு போதுமான அறிவுரைகள் எல்லாத்தையுமே தன்னுடைய 2 மகன்களுக்கும் சொல்லிவிட்டு, மனைவியையும் பத்திரமா இருந்துக்க சொல்லி, மகளையும் நல்லா பார்த்துக்க சொல்லிட்டு அறிவுரை சொல்லிட்டு அவர் கிளம்பினார். அவர் போகிற நாளும் வந்தது. எல்லாருமே நிம்மதியாக போயிட்டு வாங்க, இங்கே இருக்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி 2 மகன்களும் வழி அமைச்சு வச்சாங்க அவரை. அவருமே ரொம்பவே மன திருப்தியோடு பக்கத்து ஊருக்கு ஒரு வேலை நிமித்தமாக கிளம்பினார். ஒரு மாதம் ஆனது. அவர் திரும்பி வந்துக்கிட்டு இருந்தார். அவருடைய ஊருக்கு வரோம் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தோடு அவர் பிரயாணம் செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தார். பிரயாணம் முடிஞ்சு அவர் ஊரில் அவர் காலை எடுத்து வைக்கும் பொழுது ஊரே ரொம்ப பரபரப்பாக இருந்தது. என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு அப்படின்னு அவருக்கு அது எதுவுமே புரியவே இல்லை.
ஏன் இப்படி எல்லாரும் பரபரப்பாக எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இவரும் வேக வேகமாக ஏதாவது அசம்பாவிதம் எதுவும் நடந்திருக்கோ நம்ம ஊரில் அப்படின்னு ரொம்பவே வேகமாக நடக்க ஆரம்பித்தார். அப்போது ஓடிக்கிட்டு இருந்த ஒருத்தவரை கூப்பிட்டு, என்னாச்சு, ஏன் எல்லாருமே இப்படி பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கீங்களே, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சா அப்படின்னு அந்த மனிதனை பார்த்து கேட்கும் பொழுது அப்போ அவன் சொன்னான், ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா? நீங்கள் ஊரில் இல்லாத சமயம் என்னென்னமோ நடந்துருச்சு. உங்கள் தோப்பில் ஒரு வீடு அழகாக கட்டி வச்சு உங்களுடைய விடுமுறை நீங்கள் கழிப்பீங்கள, அந்த தோப்பும் வீடு எல்லாமே பற்றி கொண்டு தீ பற்றி கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அதை அணைக்கிறதுக்கு தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம் பரபரப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒன்றுமே முடியலை. வேக வேகமாக அவருடைய தோப்பை நோக்கி ஓட ஆரம்பித்தார். ஓட்டமும் நடையுமாக மூச்சிறைக்க அவர் ஓட ஆரம்பித்தார். அங்கே போய் பார்த்தா அவருடைய தோப்பும் வீடும் பாதி அளவு எரிந்து சாம்பலாக்கிட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னா அவரால் பொறுத்துக்கவே முடியலை. கூப்பாடு போட்டு, ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த, இந்த வீட்டுக்கு எவ்வளவோ பேர் விலை பேசினாலும் அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்காம ஒரு நல்ல விலைக்கு வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு பத்திரமா இதை வச்சுக்கிட்டு இருந்தேனே, இப்படி யாருக்குமே இல்லாமல் இந்த வீடு அழிஞ்சு போகுதே, இந்த தோப்பு அழிஞ்சு போகுதே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து இந்த வீட்டை கட்டினேன் அப்படின்னு எனக்கு தெரியும், இப்படி பண்ணிட்டியே இறைவா அப்படின்னு கையை நீட்டி இறைவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தார், கதறிட்டு இருந்தார், கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே அந்த தீயை அணைக்க முடியாமல், ஏன்னா பாதி அளவு அது எரிஞ்சு முடிஞ்சிருச்சு, அணைக்க முடியாமல் அப்படியே ஒரு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் கதறிக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தில் அவருடைய முதல் மகன் அங்கே ஓடி வந்தான். அவன் வந்து, அப்பா ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள் இந்த ஒரு தோப்பும் வீடும் ஒரு நல்ல விலைக்கு வந்துட்டா அதை நம்ம வித்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, நீங்கள் ஊருக்கு போனால் அந்த ஒரு மாதத்தில் அந்த இடையில ஒரு நல்ல விதமான ஒரு பணக்காரர் வந்து நல்ல விலைக்கு அந்த தோப்பையும் வீட்டையும் கேட்டார், அதனால் நான் அவர்கிட்ட வித்துட்டேன்ப்பா, கவலைப்படாதீங்க, இது இப்போ நம்ம சொத்து கிடையாது, அவருடைய சொத்து அப்படின்னு அந்த மகன் சொன்னதும் அப்போதான் அவருக்கு மூச்சே வந்தது. நல்லபடியாக என்னுடைய மகன் அப்படின்னு நீ நிரூபிச்சிட்ட, நல்லபடியாக இந்த சொத்தை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டியே, எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, இப்போ தான் நம்ம பணமெல்லாம் இப்படி அழிஞ்சு போச்சே அப்படின்னு நினச்சி நான் ரொம்பவே வேதனையும் கவலைப்பட்டேன். நீ என்னுடைய மகன் அப்படின்னு நிரூபிச்சிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்களை எல்லாம் துடைத்து கொண்டு ஊர் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அந்த இடத்தில் போய் அவரும் நின்றுக்கிட்டு, இதுதான் இப்போ நம்ம சொத்து இல்லையே அப்படின்னு அவரும் அந்த பக்கம் போய் நின்றுக்கிட்டு தீ எரிந்து கொண்டிருப்பதை அவரும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்.
அவ்வளவு நேரம் கவலை, பயம், துக்கம் எல்லாமே நிரம்பி இருந்த அந்த சொக்கலிங்கம் ஒரே ஒரு சொல், இது நம்மது இல்லை அப்படின்னு சொன்னோடனே, மகன் சொன்ன உடனே அவருடைய கவலை, துக்கம், பயம் எல்லாமே அவரை விட்டு போய் அவரும் சக மனிதர்களில் ஒருவராக அந்த பக்கம் இருந்து அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய இரண்டாவது மகன் அங்கே வந்தான். அப்பா, இப்படி வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கே, நீங்கள் எந்த ஒரு பதட்டமுமே இல்லாமல் இப்படி நிற்கிறீங்களேப்பா, என்னப்பா இப்படி நம்ம நிலமை ஆயிடுச்சே அப்படின்னு அவன் கத்த ஆரம்பித்தோன்னே, ஏண்டா இப்போ தான் உங்கள் அண்ணன் வந்து சொன்னான் இந்த சொத்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு, ஒரு நல்ல விலைக்கு அவன் வித்துட்டதா சொன்னானே, நீ ஏன் இப்படி வந்து பேசுகிற அப்படின்னு அந்த சொக்கலிங்கம் கேட்டார். உடனே இரண்டாவது பையன் சொன்னான், அப்பா அந்த இடத்தை நம்ம வித்துட்டோம் தான், ஆனால் அதற்குரிய அட்வான்ஸ் மட்டும்தான் நம்ம வாங்கியிருக்கோம், முழு தொகையையும் இன்னும் நம்ம வாங்கலை, ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணலை. அப்படி இருக்கும் பொழுது இப்படி எரிந்து போன வீட்டை அவர் எப்படி வாங்குவார்? அந்த சொத்து நம்ம கையில் தான் இன்னும் இருக்குதுப்பா அப்படின்னு அவன் ஒரு வார்த்தை சொன்னோன். சொக்கலிங்கத்திற்கு மீண்டும் திடுக்கிட்டு போனது. என்னப்பா நீ சொல்கிற, இன்னும் அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கோமா, முழு தொகையும் நம்ம என்ன வாங்கலையே, என்ன கொடுமை இது? அட்வான்ஸ் கொடுத்தவர் இப்படி எரிஞ்சு போன தோப்பையும் வீட்டையும் எப்படி முழு பணம் கொடுத்து வாங்குவார்? நம்ம பணமெல்லாம் வீணா போச்சு, நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சா அப்படின்னு மீண்டும் கதறிக்கொண்டு பயம், கவலை, துக்கம் எல்லாம் நிரம்பிய மனிதராக திரும்பவும் அதே மாதிரி கத்த ஆரம்பித்தார். இறைவா, என்னை இப்படி பண்ணிட்டியே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தெல்லாம், இந்த தோப்பு வீட்டெல்லாம் சேர்த்தேன், இப்படி ஒன்றுமே இல்லாமல் யாருக்குமே இல்லாமல் இப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு மீண்டும் கதற ஆரம்பித்தார். அவருடைய சொத்து வேறு ஒருவருக்கு கைமாறிடுச்சு அப்படின்னு கேட்ட உடனே அந்த கவலையெல்லாம் அவருக்கு போய் மீண்டும் அந்த சொத்து கை மாறவில்லை அப்படின்னு தெரிந்து மீண்டும் அந்த கவலை, பயம், துக்கம் எல்லாமே அவருக்கு மீண்டும் வந்தது. இப்படியே அவர் கத்திக்கிட்டே இருக்கிற அந்த சமயத்தில் அவருடைய மகள் அங்கே ஓடி வந்தா. அப்பா கவலைப்படாதீங்கப்பா, இப்போ தான் நம்மக்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்தவர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் அட்வான்ஸ் கொடுத்த அந்த தோப்பும் வீடும் பற்றி தீ பற்றி கொண்டு எரியுது அப்படிங்கிற செய்தியை கேட்டு தான் அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணன் ரெண்டு பேரும் ஃபோனை எடுக்கலை அப்படிங்கிறதுனால என் நம்பருக்கு கால் பண்ணார். கால் பண்ணி, நீங்கள் என்கிட்ட விற்கும் பொழுது அந்த இடம் தீப்பற்றி எரியும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதனால் கவலைப்படாதீங்க, நான் அட்வான்ஸ் கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும், நான் அந்த இடத்த நானே வாங்கிக்கிறேன், எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படின்னு இப்போதான்ப்பா அவர் ஃபோன் பண்ணார். அதனால் நம்ம பணம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு மகள் வந்து சொன்னோன்னு மீண்டும் மூச்சை வாங்கினார் சொக்கலிங்கம்.
ஒரே இடம், ஒரே தோப்பு, ஒரே வீடு கை மாறிவிட்டது அப்படின்னு கேட்கும் பொழுது அவரடைந்த நிம்மதியும், கை மாறவில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அடைந்த துக்கமும் ஒரே இடம்தான், ஒரே தீ தான், ஒரே நெருப்பு தான், ஒரே இழப்பு தான். ஆனால் வெவ்வேறு விதத்தில் அவருடைய மனநிலை மாறுச்சு. இந்த கதையில் எதுவுமே மாறலை. ஒரே இடம்தான், ஒரே வீடு தான், ஒரே நெருப்பு தான், ஒரே இழப்பு தான், எதுவுமே மாறலை. ஆனால் நம்மளது இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது அவரடைந்த நிம்மதியும், நம்மளது தான் இன்னும் கை மாறி போகலை அப்படின்னு நினைக்கும் பொழுது அவன் ரொம்பவே கவலையாக இருந்தான். அப்படித்தான் நம்ம வாழ்விலும் இது எனக்கு சொந்தமானது, என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய குடும்பம், என்னுடைய உற்றார் உறவினர் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதுதான் பற்று அதிகமாக நமக்கு வருது. இப்படி எந்த அளவுக்கு நம்ம பற்று வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பயமும் குடிக்கொள்ளும், கவலையும் வந்துவிடும், துக்கமும் குடிக்கொள்ளும். யார் ஒருவர் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் பற்று இல்லாமல் வாழ்கிறானோ, எது நம்மக்கிட்ட இருக்குதோ, எது நமக்கு கிடைச்சிருக்கோ அதை வச்சு திருப்திகரமாக சந்தோஷமாக வாழ்கிறாங்களோ அவங்க தன்னுடைய வாழ்வில் பயமோ கவலையோ துக்கமே இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ள கதையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.